பேர் நரேந்திரி, நான் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன். மின்ட் ஸ்ட்ரீட்லேருந்து வரேன். இந்த அரங்கத்தில் இப்படி ஒரு கேள்வி கேட்குற நிகழ்ச்சி கொடுத்ததுக்கோசம் நன்றி. கடவுள் ஒருவர், அவர் அல்லான்னு சொல்கிறீங்க. அவர் தேவையற்றவன், யாராலையும் பிறக்க முடியலன்னு சொல்கிறீங்க. அவருக்கு நிகர் யாரும் இல்லைன்னு சொல்கிறீங்க. ஒரு மரத்துல இருந்து ஒரு கிளை விழுந்தா கூட அவருக்கு தெரியும்னு சொல்கிறீங்க. அப்படிப்பட்ட கடவுளால் உலக மக்கள் எல்லாரையும் இஸ்லாமியால மாற்ற முடியாதா?
அழகான கேள்வி கேட்குறாங்க. இப்போ கடவுளுடைய ஆற்றல் சக்தி எல்லாம் சொல்லிட்டீங்க, அவருக்கு இயலாத ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அவருக்கு வந்து எல்லாரையும் முஸ்லீமா மாற்ற முடியாதா, அவ்வளோ சக்தி இருக்குதுல்ல கேட்குறாங்க. முடியா முடியும். ஆனால் விரும்பினத்தில் செய்வாரு, விரும்பினதை செய்வார். அவர் அனைவரையும் முஸ்லீமாக மாற்ற நினைத்தால் அவருக்கு பெரிய விஷயம் கிடையாது. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நான் சோதித்து பார்ப்பதற்காக உங்களை பலவிதமாக சுதந்திரம் கொடுத்து தந்திருக்கிறேன், நீங்கள் எப்படி நடக்கிறீர்கள் என்று பார்த்து உங்களுக்கு பரிசு தருவதற்காக இந்த நிலை ஏற்படுத்தி இருக்கிறேன். ஏன் நான் நினைத்திருந்தேனேயானால் அனைவரையும் உலவுசா ஹதாக்கும் ஜமியா. இந்த கேள்வி குர்ஆன் தெளிவா சொல்லுது, இறைவன் நாடினால் உங்கள் அத்தனை பேரையும் நான் நேர்வழியில் ஆக்கியிருப்பேன், ஆனால் இது ஒரு சோதனை கூடமாக நான் படைத்திருக்கிறேன். அப்ப என்ன விளங்கணும்னு கேட்டா, ஒரு விஷயத்தை செய்யாமல் இருந்தால் செய்ய முடியாதுன்னு எடுத்துக்கிற கூடாது. இப்ப இதை நான் தூக்காம இருக்கிறேன், தூக்க முடியாதுன்னு அர்த்தமா? நான் தூக்கல விரும்பல, அவ்வளவுதான். இதை எனக்கு தூக்க முடியும், நான் தூக்காம இருக்கிறேன். இவர் தூக்காம இருப்பதால் இதை அவருக்கு தூக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது. நான் இந்த செல்போனை எடுக்காம இருக்கிறேன், எடுக்காமல் இருப்பதால் இவருக்கு எடுக்க இயலலைன்னு சொல்லக்கூடாது. கடவுள் ஒன்றை செய்யாமல் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் செய்ய விரும்பலன்னு அர்த்தம். முடியாது, இயலாமையை காட்டாது. மனுஷனுக்கு அப்படி தான் எடுத்துக்கிறீங்க. மனுஷனே ஒன்றை செய்யலை என்று சொன்னா அவனுக்கு இயலன்னு எடுத்துக்கிறீங்களா, முடியலன்னு எடுத்துக்கிறீங்களா? இது இந்த மைக்கை நீங்க யாருமே தூக்கல, அதனால தூக்க இயலான்னு சொல்ல முடியுமா? இந்த மைக்கை இந்த அரங்கத்தில் ஒருத்தருமே தூக்கலைங்க, அதனால என்ன செய்யல, இந்த மைக்கை தூக்குகிற சக்தி உங்களை ஒருத்தருக்கும் கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. தூக்க முயற்சி பண்ணா தூக்குவீங்க, விரும்பல தூக்கல, வாய்ப்பில்ல தூக்கல, நாடல தூக்கல. அதனால கடவுளுக்கு வந்து நாடினால் நான் கேட்கிற உங்களையும் படைச்சிருக்காருல்ல, அனைவரும் முஸ்லீம்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ற பெரிய விஷயமா? ஒண்ணும் இல்லாம படைச்ச ஒருத்தருக்கு வந்து எல்லாரும் முஸ்லீமானு ப்ரோக்ராம் பண்ணி வச்சு அப்படி ஆயிட்டு போறோம், அது பெரிய கஷ்டம் கிடையாது, அது முடியுமே கடவுளுக்கு. நம்ம இஸ்லாம் அதுக்கு என்ன ஆன்சர் பண்ணுதுன்னு கேட்டா, கடவுளுக்கு எல்லாம் முடியும், முடியும் என்பதெல்லாம் அவர் செய்ய மாட்டார், விரும்பினதை செய்வார். நம்மளுக்கு ஆயிரம் விஷயங்கள் முடியும், முடிஞ்செல்லாம் செஞ்சுட்டு இருப்போம். மண்ணள்ளி திங்க முடியும், அக்கா திம்போமா? விரும்பாட்டி திங்க மாட்டோம். வெறுந்தரில் படுத்து தூங்க முடியும், ஆனா தூங்க மாட்டோம், மெத்தையெல்லாம் படுப்போம். அப்ப முடியுங்கிற விஷயம் வேற, விரும்புறது என்பது வேற. அவர் எதை நாடுகிறாரோ அதை செய்வார் என்கிற அதிகாரத்தின் அடிப்படையில் தான் இந்த உலகத்தில் நான் அனைவரை முஸ்லிமாக படைக்க நான் விரும்பல. நான் என்ன விரும்புகிறேன் என்று சொன்னால், உங்களுக்கு சுதந்திரம் தருகிறேன்.
நல்லவனா நடக்க விரும்பினால் அதற்கேற்ப உங்களை நான் நடத்துகிறேன். கெட்டவனா போனீங்கன்னா அதற்கும் இந்த நாட்டில் வாய்ப்பு தந்திருக்கிறேன், உலகத்துல அதற்கேற்ற கூலியும் தன்னை அப்புறம் தருவேன் அப்படின்னு சோதனைக்காக வேண்டி அவர் செய்திருக்கும் பொழுது முடியலன்னு சொல்லக்கூடாது. உதாரணமா பள்ளிக்கூடத்துல வாத்தியார் இருக்காரு, எல்லாம் பரீட்சை கூடத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்க. மாணவன் எந்திரிச்சு, சார் இந்த ஏ ஏ ரெண்டு கொஸ்டினுக்கு என்ன சார் ஆன்சருங்கிறான். அவர் சொல்ல மாட்டார், தெரியலன்ற அர்த்தம். அவர் சொல்ல மாட்டார். பரீட்சையில சொல்லிக் கொடுக்கலாமா? அவர் என்ன செய்வாரு? பேசாம இருப்பாரு, வாயை கூட திறக்க மாட்டார். சார் இதுக்கு என்ன சார் விட? சும்மா இருப்பாரு, சொல்ல மாட்டேன் பாரு. தெரியல நம்ம கேட்கிறாரு இவருக்கு. அப்படியே சொல்றது, அந்த இடத்துல சோதிக்கிற இடம், சொல்லித்தர இடம் இல்ல. சொல்லித்தர்ற இடத்துல வந்து சொல்லித்தராட்டி தான் கேட்கணும். அப்ப சோதனைக்காக இருக்கும்போது வாத்தியாருக்கு ஆன்சர் கேட்டு நீங்க சொல்லலைன்னு சொன்னா அவர் சொல்றதுக்கு வேற ஒரு கா சொல்லாமல் இருப்பதற்கு ஒரு தடை இருக்கிறது, ஒரு ரீசன் இருக்கிறது. அந்த மாதிரி கடவுள் என்ன செய்யறாரு, இந்த உலகத்துல சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். இதற்குரிய பரிசு பின்னாடி தரப்போறார். அதனாலதான் ஆக்கலையே தவிர நீங்கள் விரும்பினால் ஆயிக்க, இல்லாட்டி போய்க்க. இதுதான் கடவுளுடைய கோட்பாடு.
எனது.